Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம அத்தியாயம் நான்கு, இடம் பெயர்ந்த புத்தகம், இதை தான் உங்களுக்காக வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். வெளியே செல்ல இருந்த ராமுவிடம், இந்த வெயில்ல ஏண்டா போற, சாயந்தரமா ஒரு நாலு மணி போல போப்பா. பரவாயில்லம்மா, நான் போயிட்டு ஒரு ஆறு மணிக்குள்ள வந்துடுறேன், சரியா, பாய். வேக வேகமாக நடந்து ஐந்து தெரு தள்ளி இருந்த ராஜா வீட்டிற்குச் சென்று வாசல் கதவை தட்டினான் ராமு. உள்ளிருந்து வருகிறேன் என்று ராஜாவின் குரல் கேட்டதும், வா வா வேகமா வாடா ராஜா, ஒரு சூப்பர் நியூஸோட வந்திருக்கேன், சீக்கிரம் கதவை தர என்று கூறிக்கொண்டு நின்றிருந்தவன் முன்னிருந்த கதவு திறக்கப்பட்டது. திறந்தது ராஜா வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண் மங்களம். அவள் ராமுவை பார்த்ததும், ராமு தம்பி வாங்க வாங்க, உள்ள வாங்க, நான் போய் ராஜா தம்பி அழைச்சிட்டு வரேன். ராமுவும் உள்ளே சென்று அங்கு போடப்பட்டிருந்த சோஃபாவில் அமர்ந்தான். மங்களம் போய் சொன்னதும் ராஜா மாடியிலிருந்து வேகமாக படிகளில் இறங்கிக் கொண்டே, ஏ ராமு வாடா வா, என்ன சக்கரை வாங்கி கொடுத்துட்டியா, என்ன இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்க, சரி வா என் ரூமுக்கு போலாம். ராமுவிடம் ராஜா பேசிக் கொண்டிருக்கும் போது மங்களம் படிக்கட்டில் இறங்கி கீழே வந்தாள். ராஜா அவளிடம், மங்களம் அக்கா ரெண்டு காஃபி போட்டு என் ரூமுக்கு கொண்டு வரீங்களா? சரி தம்பி, நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் போட்டு கொண்டு வந்து தரேன் என கூறிவிட்டு அடுப்படிக்குள் சென்றாள் மங்களம். ராஜா ராமுவை மாடியிலிருந்த அவன் அறைக்கு அழைத்துச் சென்றான். அங்கே ராமு அவன் வாங்கிய புத்தகத்தை ராஜாவிடம் கொடுத்தான். அதை பார்த்ததும் ராஜா, இது என்ன புக்குடா ராமு? உங்களோடு நான். இந்த புக்கை நான் ரேஷன் கடையிலிருந்து வீட்டுக்கு போற வழியில ஒரு வயசானவர் புத்தக கடைன்னு பெட்ஷீட்ல புக்ஸ் எல்லாம் பரப்பி போட்டு வித்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து வாங்கினேன். சரி, அப்போ இன்னைக்கு தான் வாங்கியிருக்க, அதுக்குள்ள நீ படிச்சிட்டியா ராமு? இல்ல ராஜா, மூணே மூணு பக்கம்தான் பார்த்தேன், அதுக்குள்ளேயே. ராஜா தம்பி உள்ள வரலாமா? காப்பி கொண்டு வந்திருக்கேன் தம்பி. வாங்கக்கா, அப்படி அங்க டேபிள் மேல வச்சிடுங்க. Thanks அக்கா. சரி தம்பி, நான் கீழே போறேன், வேற ஏதாவது வேணும்னா ஒரு குரல் கொடுங்க, வந்துடுறேன் என்று கூறிவிட்டு ராஜாவின் அறையின் கதவை சாத்திவிட்டு சென்றாள் மங்களம். ராஜா அந்த காப்பி ட்ரேயை ராமுவிடம் நீட்ட ராமு ஒரு கப் காஃபியை எடுத்துக்கொண்டான். மற்றொரு கப் காஃபியை தான் எடுத்துக்கொண்டு ட்ரேவை டேபிளில் வைத்துவிட்டு அங்கிருந்த நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டு, ராமு நீ மூணு பக்கம் பார்த்த, அது அப்புறம் என்னாச்சு, கதை முடிஞ்சிடுச்சா என நக்கலடித்தான் ராஜா. அவனிடம் தான் அந்த புத்தகத்தை படித்ததும் அதனால் அவர்கள் வீட்டில் நடந்தவற்றை பற்றியும் முழுவதுமாக கூறி முடித்தான் ராமு. அதை கேட்டதும் ராஜாவுக்கு ஆர்வம் அதிகரித்தது. ராமு, ஏன் உன்னால அந்த புக்கை திறக்க முடியாம போச்சு? அதுதான் சொன்னேனே, கீழே போட்டதுக்கு அப்புறமா என்னால அதை திறக்கவே முடியலடா.
என்னடா ராமு, நீ சொல்றத கேட்டா நம்புறா மாதிரி இல்லையேடா. ராஜா, உன் கையில அந்த புக்கு இப்போ இருக்கு, நீயே திறந்து பாரு, அப்போ நான் சொல்றது உனக்கு புரியும். ராஜாவும் தன் நண்பன் சொல்வதைப் போல அந்த புத்தகம் திறக்காது என்ற நம்பிக்கையில் திறந்தான். புத்தகம் திறந்து கொண்டது. அதை பார்த்த ராமு, டே ராஜா, நீ திறந்தா திறந்துக்குது, அது எப்படிடா? ராமு, விளையாடாதே, புத்தகம் தானேடா, யார் திறந்தாலும் திறக்கதான் செய்யும். அப்படியா, சரி இப்ப அதை என்கிட்ட கொடு. இந்தா வச்சுக்கோ என்று ராஜா ராமுவிடம் புத்தகத்தை கொடுத்துவிட்டு ராமு அருகிலிருந்த காப்பி கப்பை எடுத்து அதனுடன் தான் குடித்து தரையில் வைத்திருந்த காப்பி கப்பையும் ட்ரேயில் வைக்க திரும்பினான். ராமு புத்தகத்தை ராஜாவிடமிருந்து வாங்கியதும் புத்தகம் தானாக மூடிக்கொண்டது. அதை பார்த்த ராமு, ராஜா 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 பாத்தியா? என்னத்த என்று கப்பை ட்ரேவில் வைக்க திரும்பிய நேரம் நடந்ததை கவனிக்காத ராஜா கேட்க, அதற்கு ராமு, புக்கு என்கிட்ட வந்து தானா மூடிக்கிச்சுடா. என்ன என்ன உளர்ற ராமு என்று ராஜா சொன்னதை சட்டை செய்யாது புத்தகத்தை திறக்கும் முயற்சியில் ஈடுபட்டான் ராமு. ஆனால் அவனால் முடியவில்லை. அதை பார்த்த ராஜா, ஏன் ஏண்டா, சரி என்கிட்ட குடு என வாங்கி திறந்தான். புத்தகம் திறந்து கொண்டது. சரி திறந்துட்டதானே, முதல் பக்கத்தில் முகவுரை இருக்கா? ஆமா இருக்கு. அதை படிச்சிட்டியா? இப்ப அடுத்த பக்கத்தை திருப்பு. அந்த பக்கம் காலியா இருக்கா? இல்ல ராமு, இதுல நிறைய காட்டுவாசிங்க இருக்கிற குடில்களா இருக்கு. இந்த இடத்த எங்கேயோ பார்த்தா மாதிரி ஒரு ஃபீல் வருது என ராஜா சொன்னதும் அதிர்ச்சியில் ராமு, அப்படியா, நான் பார்க்கும்போது காலியா இருந்ததே, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் தானாவே அந்த குடிசைகள் வரைஞ்சு காட்டுச்சு. சரி அடுத்த பக்கத்துக்கு போ என்று கூறிக்கொண்டே அதுவரை ராஜா அருகில் அமர்ந்திருந்த ராமு ராஜாவிடமிருந்து பத்தடி தள்ளி போய் நின்று கொண்டான். அதை கவனித்த ராஜா, டே ராமு, இப்போ நீ ஏன் இங்கேருந்து எழுந்து போய் அங்க நிக்கிற? அதெல்லாம் நீ அடுத்த பக்கத்துக்கு போ, உனக்கே புரியும். என்னடா ரொம்ப பண்ற, அப்படி என்ன அடுத்த பக்கத்துல இருக்கு என்று கூறிக்கொண்டே அந்த புத்தகத்தின் அடுத்த பக்கத்தை திருப்பினான் ராஜா. ராஜா திருப்பிய அடுத்த பக்கத்தில் என்ன இருந்தது என்பதை அடுத்த பதிவில் கேட்போம். அதுவரை காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.